ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
எனக்கு உடலும் உயிரும் தந்த தாய் தந்தையருக்கும் இங்கு கூடியிருக்கிற அனைத்து ஜோதிட ஆர்வலர்களுக்கும் ஜோதிட ஆசான்களுக்கும் குருமார்களுக்கும் தலைவணங்கி எனது சிற்றுரையை துவங்குகிறேன். அதாவது குரு பயிற்சி அப்படின்னோடனே தான் எல்லாருக்குமே வந்து நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி, ராகு, கேது இவங்க கொடுக்குற துன்பத்தை வந்து துடைக்கிறவர் வந்து குரு பகவான். அவர் வந்து எவ்வளோ தாழ்வான நிலையில் இருக்கிறவங்களையும் வந்து ஏதாவது ஒரு காலகட்டத்தில் வந்து உயர்த்தி விட்டுருவார். அதனால் சனி பயிற்சினா பயந்து ஓடுறவங்க, ராகு கேது பயிற்சினா பயந்து ஓடுறவங்க, குரு பயிற்சி வருது அப்படின்னோடனே, அதுவும் தனஸ்தானத்தில் குரு வருது, லாபஸ்தானத்தில் குரு வருது, நம்ம ராசிக்கு குரு பார்வை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் அப்படியே தைரியமாக தெம்பா எந்திரிச்சு உட்காருவாங்கல்ல.
ஹலோ. சென்னையிலிருந்து வருகை தந்திருக்கும் நாங்களாம் ஜோதிடம் படித்ததுக்கு கா இவ்வளவு தூரம் நாங்கள் ட்ராவலில் வந்திருக்கிற ஜோதிட ட்ராவலில் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அந்த வெங்கட் ராம்ஜி ஐயா அவர்களால் தான். ஐயா அவர்களை, வெங்கட் சர்மா ஐயா அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். நிறைய ஜோதிடர்களை ஐயா அவர்கள் ஊக்குவித்து தட்டி கொடுத்து படிக்க வைப்பதில் ஐயா மிகவும் சிறப்பானவர். மேலும் நமது காலை டிஃபன் ஏற்றுக்கிட்டு எங்களுக்கு மிகவும் இந்த குரு பயிற்சி விழாவுக்கு விழாவிற்கு காலை டிஃபனை முழு ஏற்பாடையும் ஏற்றுக்கொண்ட சாரதி ஐயா, பவானியைச் சேர்ந்த ஐயா அவர்களை வருக வருக என விழா மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம்.
குரு பயிற்சினா எல்லாருக்குமே ஒரு மனசில் வந்து ஒரு இனம் புரியாத இன்பம் வந்து வருது. இந்த வருஷமாவது நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு மாற்றம் வந்துடாதா அப்படின்னு ஏங்குறவங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு மாற்றத்தை குரு பகவான் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். ஒன்று நேர்கதியில போகும்போது கொடுப்பாரு, இல்லைன்னா வக்கரகதியில போகும்போது கொடுப்பாரு, இல்லைன்னா அவர் பயணம் செய்கிற நட்சத்திர பாதம் வழியாக கண்டிப்பாக வந்து கொடுப்பாரு. நான் இங்கே அதிக நேரம் எடுத்துக்க விரும்பலை, எப்பயுமே நான் குறைவாக தான் பேசுவேன். சுருக்கமாக வந்து உங்கள் ஜாதக ரீதியாக நீங்கள் எளிமையாக வந்து இப்போ குரு பயிற்சிக்கு பலன் தெரிஞ்சுக்கிறது வந்து பார்த்துக்கலாம்.
உங்க ஜாதகத்துல நீங்க வந்து என்ன ராசியா வேணாலும் இருங்க, என்ன லக்னமா வேணாலும் இருங்க, குரு வந்து தன்னோட அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, இந்த மூணு பார்வை வழியா தான் பலன் கொடுக்க போறாரு. அது போக அவர் வந்து கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி, மிருகசீரிசம் ஒன்னு ரெண்டு இந்த பாதங்கள் வழியாக பயணம் செய்யும் போதுதான் வந்து பலன் கொடுக்க போறாரு. உங்க ஜாதகத்துல குரு எங்க இருந்தாலும் சரி, இப்ப கோச்சாரத்துல குரு உங்களுக்கு எந்த இடத்துல வந்தாலும் சரி, சூரியனை உங்க ஜாதகத்துல உள்ள சூரியனை குரு பார்த்தால் இதுதான் வந்து மேக்சிமம் எல்லாருக்கும் நடக்கக்கூடிய பலன். இதுக்கு மீறிய பலன்கள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவு. நான் சொல்றதுல ஏதாவது ஒரு விதத்துல உங்களுக்கு கண்டிப்பா பலன் வந்து உண்டு. உங்க ஜாதகத்துல உள்ள சூரியனை குரு வந்து தொடர்பு கொண்டால், அதாவது கோச்சார குரு உங்க சுய ஜாதகத்தில் உள்ள சூரியனை தொடர்பு கொண்டால் என்ன நடக்கும்? முத வந்து உங்களுக்கு வந்து சிவராஜ யோகம். குருவும் சூரியனும் வந்து தொடர்பு கொள்ளும் போது வந்து சிவராஜ யோகம் வந்து ஏற்படும். அப்ப இது வரைக்கும் வந்து நீங்க வந்து எங்க இருக்கீங்கன்னே தெரியாம இருந்தவங்க எல்லாம் வந்து வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிச்சிருவீங்க. உங்களோட புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரும். இது வரைக்கும் வந்து குழந்தை பாக்கியமே இல்லைன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டு. சிவ வழிபாட்டுல ஆர்வம் வந்து அதிகரிக்கும். உங்களோட புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரும். நீங்க வந்து இது வரைக்கும் வந்து எந்த இடத்துல இருக்கீங்கன்னு தெரியாம நான் வந்து கவலைப்படுறேன், எனக்கு அவ்வளவு திறமை இருக்கு, இவ்வளவு திறமை இருக்கு, ஆனா என்னோட திறமைகள் வந்து வெளி உலகத்துக்கு காட்ட முடியலன்னு கவலைப்படுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே அவங்களோட திறமை, புகழ் வந்து வெளியில வந்து தெரியும். ஏதாவது ஒரு மேடையில உங்களோட கௌரவம் வந்து கண்டிப்பாக வந்து வெளிப்படும். இது எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பா வந்து நடக்கும். அடுத்த வருஷமும் நான் குரு பயிற்சிக்கு பலன் சொல்ல வருவேன். இது நடக்கலைன்னா, நான் சொல்றதுல ஏதாவது ஒரு விஷயம் நடக்கலைன்னா நீங்க தாராளமா என்னை வந்து கேட்கலாம். அதே மாதிரி உங்க தந்தைக்கும் உங்களுக்கு ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்தா அந்த கருத்து வேறுபாடு வந்து சரியாகும். தந்தைக்கு ஏதாவது நோய் தாக்கம் இருந்தா அது வந்து சரியா போகும். இது வரைக்கும் வந்து தந்தையால் வந்து எனக்கு எந்த பிரயோஜனமும் வந்து கிடைக்கல அப்படின்னு வந்து வருத்தப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக தந்தையால் வந்து ஒரு பிரயோஜனம் வந்து உண்டு. சிவராஜ யோகம். அதனால வந்து உங்க ஜாதகத்துல இது வரைக்கும் எந்த யோகமுமே நான் வந்து பயன் அடையலைன்னு சொல்றவங்களுக்கெல்லாம் வந்து இந்த சிவராஜ யோகம் வந்து கண்டிப்பாக வந்து பயன் தரும். அதாவது குருவோட பார்வை அவரோட பயண பாதையில உங்களுக்கு சூரியன் இருந்தால், குருவோட பார்வை வந்து சூரியனுக்கு இருந்தால், குருவோட பயண பாதையில் சூரியன் இருந்தால் இந்த பலன் கண்டிப்பாக நடக்கும். அடுத்து வந்து சந்திரன். சந்திரன்னா வந்து தாய், வயதான பெண்கள், நமக்கு மாமியார், இவங்கெல்லாம் வந்து குறிப்பிடுற கிரகம். உங்களோட ஜாதகத்துல சந்திரனை கோச்சார குரு தொடர்பு கொண்டால், குரு அதாவது குருங்கிறது வந்து புண்ணியத்தை கொடுக்கிறவரு, சந்திரன்றது வந்து ஆன்ம பலத்தை கொடுக்கிறது, நம்மளோட மனசுல இருக்கிற கவலையெல்லாம் வந்து நீக்கிற கிரகம், மனோ அதாவது மனோக்காரகன். அதனால உங்களோட சுய ஜாதகத்துல சந்திரனை கோச்சார குரு தொடர்பு கொண்டால் முதல்ல உங்களுக்கு வந்து தைரியம் வரும், தெம்பு வரும், மனசுல இருக்கிற பய உணர்வெல்லாம் வந்து அகலும். அப்படியே அப்படியே இது வரைக்கும் வந்து ரொம்ப பயந்து பயந்து வாழ்ந்தவங்க எல்லாம் வந்து வெளி உலகத்துக்கு வந்து தெரிய ஆரம்பிப்பாங்க. என்னதான் நம்ம வாழ்க்கையில நடந்துரும் நம்மளும் பார்த்தலாமே அப்படின்னு சொல்லிட்டு வெளி உலகத்துக்கு வந்து தெரிய வந்து ஆரம்பிப்பாங்க.
ரெண்டாவது வந்து இது வந்து குருச்சந்திர யோகம். பணப்பழக்கத்தை ஓரளவு ஓரளவுக்கு வந்து கொடுக்கும். அஞ்சு ரூபா ஐம்பது ரூபா சம்பாதிச்சா கூட அஞ்சாயிரம் பத்தாயிரம் வந்து கண்டிப்பாக வந்து சம்பாதிப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பணப்பழக்கத்தை வந்து கண்டிப்பாக வந்து கொடுத்துரும். தாய்க்கும் உங்களுக்கு ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்தால் கண்டிப்பாக சரியாகும். இதில் நான் விதி வந்து முதலே வந்து சொல்லிட்டேன். அதாவது குருவோட பயண பாதையில சந்திரன் இருக்கணும், இல்லை குரு வந்து அதாவது கோச்சார குரு உங்களோட ஜனனகால சந்திரனை வந்து தொடர்பு இருந்தா இந்த பலன் அஞ்சாம் பார்வை ஏழாம் பார்வை ஒன்பதாம் பார்வையா பார்த்துக்கிட்டா இந்த பலன் வந்து கண்டிப்பா வந்து உண்டு. அதே நேரத்தில் இப்போ இது வரைக்கும் வந்து மனோவியாதி வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க இல்லையா, அந்த மனோவியாதியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வைத்தியம் பண்ணால் இந்த காலகட்டங்கள் வந்து நன்றாக வந்து பலன் வந்து தரும். ரொம்ப வந்து டல்லாக படிக்கிற பிள்ளைங்க இருப்பாங்க இல்லையா, அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு வந்து படிக்கணும்னு ஆர்வம் வந்து கண்டிப்பாக வரும். மனோபயம் வந்து நீங்கும். அதுக்கடுத்து செவ்வாய், கோச்சார செவ்வாய், அதாவது கோச்சார குரு வந்து ஜனனகால செவ்வாயை வந்து உங்க ஜாதகத்துல ஏதாவது ஒரு விதத்தில் தொடர்பு கொண்டால், முதல் செவ்வாய்ங்கிறது வந்து மாங்கல்யக்காரகன், பெண்ணுக்கு வந்து மாங்கல்யக்காரகன். அதே மாதிரி இளைய சகோதரம், சொத்து, சுகம், இதுக்கெல்லாம் வந்து செவ்வாய் தான் வந்து காரகர். பெண்களுக்கு, அதாவது கல்யாணமே நடக்கல அப்படின்ற பெண்களுக்கு இப்ப ஜனனகால ஜாதக ரீதியாக அவங்களுக்கு வந்து மாங்கல்ய தோஷத்தை அகற்றக்கூடிய காலமாக இது வந்து இருக்கும். அவங்க ஜாதகத்துல எவ்வளோ தோஷமான மாங்கல்ய இது இருந்தால் கூட இந்த கோச்சார குரு வந்து செவ்வாயை பார்க்குற இந்த காலத்துல அவங்க வந்து ஏதாவது பரிகார முறைகள் வந்து ஃபாலோ பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து திருமண தடை அகலும். அதே மாதிரி சகோதரர் வழியில ஏதாவது மனக்கசப்பு இருந்தால் அந்த மனக்கசப்பு கண்டிப்பாக நீங்கும். சொத்து சுகம் கிடைக்காதவங்களுக்கு கண்டிப்பா சொத்து சுகம் வந்து கிடைக்கும். ரத்தம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், அதாவது அவங்க உடம்புல வந்து ஏதாவது ரத்தம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இருந்தா அந்த ரத்தம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளுக்கு வைத்தியம் செஞ்சாக கண்டிப்பாக வந்து பலன் தரும். அதே நேரத்தில் அண்ணன் தம்பி சண்டை சச்சரவுகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த அண்ணன் தம்பி சண்டை சச்சரவுகள்லாம் வந்து அகலும். செவ்வாய்ங்கிறது சொத்து சுகம், ரத்தம் சம்பந்தப்பட்டது அப்படின்னு மட்டும் வந்து கிடையாது. நிறைய பேருக்கு வந்து சொத்தே வந்து அமையாது. அண்ணன் தம்பி எப்பயுமே வந்து கருத்து வேறுபாடால வந்து இருப்பாங்க. இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த செவ்வாய் தான் வந்து ஒரு பாலமாக வந்து இருக்கிற கிரகம். இப்போ நீங்கள் வந்து செவ்வாயை வந்து உங்க ஜாதகத்தில் வந்து ஆக்டிவேட் பண்ணும்போது வந்து இது வந்து குருமங்கள யோகமாக வந்து செயல்படும். குருமங்கள யோகமாக வந்து செயல்படும் போது உங்களுக்குன்னு ஒரு தைரியம் வரும், ஒரு தெம்பு வரும், மனசுல வந்து ஒரு இனம் புரியாத பயம் வந்து விலகும். பேசணுமாங்க சார்? சீக்கிரம் பேசணுமா? சரிங்க சார், ஓகே. ஆனால் நீங்கள் அஞ்சு நிமிஷம் சொன்னீங்க, சரி. அதுக்கடுத்து வந்து கோச்சார குரு வந்து உங்களோட புதனை வந்து தொடர்பு கொண்டால், அஞ்சு நிமிஷத்துல பேசி முடிச்சிடலாம். புதனை வந்து தொடர்பு கொண்டால் படிக்காத பிள்ளைங்க வந்து நல்லா வந்து படிப்பாங்க. உங்களுக்கு டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அந்த டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே வந்து அகலும். அதே மாதிரி முடி உதிர்வு தொந்தரவு வந்து அதிகரிக்கும். இளமை வந்து அதிகரிக்கும். புதன் வந்து இளமை கிரகம் இல்லையா, குரு வந்து தொடர்பு கொள்ளும்போது இளமை வந்து அதிகரிக்கும். டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்கள் எல்லாமே வந்து நிவர்த்தியாகும். அதே மாதிரி கோச்சார குரு ஜனனகால குருவை வந்து தொடர்பு கொள்ளும்போது உங்களுக்கு வந்து வராக்கடன்கள் வந்து வசூலாகும். பணப்புழக்கம் வந்து அதிகரிக்கும். வியாபாரம் வந்து நல்லா வந்து நடக்கும். குழந்தைகளால் ஏற்படுற மனக்கசப்பு வந்து அகலும். அதே மாதிரி கோச்சார குரு ஜனனகால சனியை வந்து தொடர்பு கொள்ளும்போது தொழில் விருத்தி வந்து இருக்கும். முன்னோர்களோட நல்லாசிகள் வந்து கிடைக்கும். சனி வந்து முன்னோர்களை சொல்லக்கூடிய கிரகம், அதனால முன்னோர்கள் நல்லாசி வந்து கிடைக்கும். தொழில் வந்து புதுசாக வந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சி வந்து இருக்கும். அதே மாதிரி குரு வந்து ராகுவை தொடர்பு கொள்ளும் போது, சரி சுக்கிரனை தொடர்பு கொள்ளும், வேகமா பேசணும்னு சொல்லியிருக்கிறாங்க. எதுலேருந்து? சனியிலேருந்து சொல்லவா? சுக்கிரன். ஆ சரி. குரு வந்து சுக்கிரனை தொடர்பு கொள்ளும் போது வந்து ஆண்களுக்கு வந்து திருமண தடையாகலும். அதே மாதிரி அவங்க ஜாதகத்துல சுய ஜாதக ரீதியாக வந்து சுக்கிரன் வந்து பலவீனமாக இருந்தால் அந்த சுக்கிரன் வந்து பலமடையும். அவங்களுக்கு வந்து அதே மாதிரி எதிர்பாலின நட்பு வந்து நிறைய கிடைக்கும். குருவுக்கும் சுக்கிரனுக்கும் வந்து த இது கோச்சார ரீதியாக வந்து சம்பந்தம் வரும்போது வந்து அப்போதான் வந்து நிறைய பேருக்கு புதுசாக வந்து காதல் வரும். வயசுக்கு மீறின பிரச்சனைகள் வர்றது எல்லாமே வந்து இந்த காலகட்டத்தில் தான். அதே மாதிரி அடமானத்தில் உள்ள நகைகள் எல்லாமே வந்து மீண்டு வரும். புதிதாக நகை நட்டு வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து தேடி வரும். அதே மாதிரி குருவுக்கும் ராகுவுக்கும் வந்து சம்பந்தம் வரும்போது உடல் வந்து வெயிட் போடும். செயற்கை முறை கருத்தரிப்புக்கு வந்து இது வந்து உகந்த காலமாக வந்து இருக்கும். கோச்சாரத்திலையும் ஜனனகால ஜாதக ரீதியாகவும் அவங்களுக்கு வந்து தசாபுத்தி கொஞ்சம் வந்து பலவீனமாக இருந்தால் உடல்ல வந்து ஏதாவது தேவையில்லாத ஒரு உறுப்புகள் வந்து பழுதடைஞ்சு அதுல வந்து ஏதாவது வீக்கம் வர்றது, சீல் வர்றது, கட்டி வர்றது, அந்த உறுப்புகள் வந்து ப பெருசாகிறது, இந்த மாதிரியான பாதிப்புகள் வந்து இருக்கும். அதே மாதிரி குரு ராகு சம்பந்தம் வரும்போது அவங்களோட குழந்தைங்களை வந்து அவங்க வந்து பத்திரமா வந்து வச்சுக்கணும். அதே மாதிரி குருக்கேது சம்பந்தம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக கடன் வரும். இது வரைக்கும் வந்து நம்ம பல தடவை கடன் கலைஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்குலாம் கடன் வேணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் தாராளமாக வந்து கடன் வந்து இப்போ கதவை தட்டி வந்து வீடு தேடி வந்து கடன் வந்து கொடுப்பாங்க. இது வரைக்கும் பேசுனதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குதுங்களா? Okay, thank you. எனக்கு வாய்ப்பளித்த திரு ராஜாசங்கர் ஐயா அவர்களுக்கும் திரு தங்கப்பாண்டியன் ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நேரம் அதிகமாக கொடுப்போம். அம்மாவோட phone number
Salem Anandhi, nine eight six five double two zero four zero six. Thank you.
இன்னொரு டைமா?
தொண்ணூத்தெட்டு தெரியாதுல்ல தமிழ்ல, அறுபத்தஞ்சி இருபது இருபது நாற்பது ஆறு. ஏதோ ஒரு நம்பரை விட்டுட்டேன். Nine eight six five double two zero four zero six. இப்போ குரு பயிற்சி புக்கு கொடுத்தாங்க இல்லையா, அதில் என்னோட நம்பர் இருக்குது, எடுத்துக்கோங்க. ஆ, thank you.
சிறப்புங்க. அம்மா அவர்களுக்கு நமது சாமிஜி அவர்கள் ஆசீர்வதித்து அம்மாவுக்கு மரியாதை செய்யுமாறு அன்புடன் நினைக்கிறோம்.
அதாவது ஜோதிட உலகில் வந்து ஆண்கள் மட்டுமல்ல நாங்களும் சளைத்தவர்கள் அப்படிங்கிற மாதிரி சேலம் ஆனந்தி அவர்கள் வந்து இந்த மாலை மலர் மட்டுமல்ல பால ஜோதிடத்திலையுமே வந்து வார வாரம் நடக்கக்கூடிய அற்புதமான பலன்களை சொல்லி வியக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். ஏறக்குறைய இருபது ஆண்டு காலம் வந்து இப்பதான் ஒரு ஆறு மாசத்துக்குள்ளதான் வெளியே வந்திருக்காங்க ஒழிய.